அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூவேந்தர் மீடியா தினேஷ் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் அவர் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அந்த விஷயங்களுக்கான பதில் தான் இந்த காணொளி. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் எங்கே தேவர் சமுதாயத்தை நான் தவறாக பேசினேன், தரக்குறைவாக நான் பேசினேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் பாருங்கள், அதே அவருடைய சேனலில் தான் போட்டிருக்காரு, பாண்டியர்களை வீழ்த்தியது இவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொளி போட்டிருக்காப்புல. அப்போ இது அவதூறு கிடையாதா தினேஷ் அவர்களே? பிஎம்டி மீடியாவில் ஜாதி பெயரை சொல்லி போடலை, அதனால் எல்லாரும் எங்களை நினைக்காங்க அப்படின்னு சொன்ன நீங்கள், அப்போ நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்க? மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழையை ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மேலாக போடுறதுக்காக நீங்கள் அது ஒரு வீடியோவை போட்டிருக்கீங்க, இவர்கள் தான் அப்படின்னு. அடுத்த வீடியோவை பாருங்கள், தேவரின அரசாணை வழங்கப்படக்கூடாதான், தேவரின அரசாணை வழங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. ஆனால் இவர்கள் தேவேந்திரகுல அரசாணை பெறும்போது இதே தேவர் சமூகம் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது. pandiyar காலம் தொட்டே தேவர் என்ற பெயருடன் வாழ்ந்த சமூகத்தை இந்த அரசாணை வழங்கக்கூடாது அப்படின்னு இவங்க பதிவு போடுறாங்க. இது சரியா? நீங்கள் போட்ட பதிவு வீடியோ சரியா நண்பர் தினேஷ் அவர்களே? நீங்கள் தேவேந்திரகுலம் அப்படிங்கிற அரசாணையை வாங்குறது எங்களுக்கு சந்தோஷம்தான். அதே பேரில் உங்களை அழைக்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் நீங்கள் அதோடு நிற்கலை, மற்ற சமூகங்களுக்கு அந்த அரசாணை கிடைக்கக்கூடாது அப்படின்ற வேலையையும் நீங்கள் செய்கிறீங்க. அங்கே தான் சிக்கலே வருது. அப்புறம் maravar அப்படின்னு சொன்னால் வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் எங்கேயுமே அந்த மாதிரி பதிவு செய்யலை, எங்களுக்கு அந்த மாதிரி எந்த வழியும் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த தம்மையில் மேலே மறவர்னு போட்டிருந்தீங்க, நீங்களே போட்டிருந்தீங்க. அதை நான் எதையுமே சொல்லலை, புரியுதா? ஆனால் தேவரினம் அப்படின்னு போடப்பட்ட படத்தை அந்த தம்மையில் எடுத்து அதில் நீங்கள் தேவரினம் அப்படிங்கிறத நீங்கள் அழிச்சிருந்தீங்க. தேவரினம் அப்படின்னு இருக்கிறத எதற்காக அழிச்சிட்டு நம்ம பதியணும் அப்படிங்கிறத நான் கேள்வி எழுப்பி வீடியோ போட்டிருக்கேன். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். maravar அப்படிங்கிறது எங்களோட அடையாளம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல நீங்கள் மறவர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மறவர்களை வீழ்த்தி தான் நாயக்கர்கள் மதுரையில் ஆட்சியை நிறுவினார்கள் என்பது ஆவணப்பூர்வமான நிறுவப்பட்ட உண்மை. அதுபோல் அரசு நிலை நின்ற பாண்டிய தேவர்னா யாருன்னு தெரியுமா? கயத்தாரில் அரசு நிலை நின்றவர்கள் மறவர்கள் என்பதை தினேஷ் புரிந்து கொள்ள வேண்டும். வீழ்ச்சியடைந்த பாண்டியர்கள்தான் maravar சிற்றரசுகளாக இருந்தனர். மறவர்கள் தான் பாண்டியர்கள், பாண்டியர்கள் தான் மறவர்கள். இதில் எங்களுக்கு எந்த வழியும் கிடையாது. நீங்கள் செய்த செயலை மட்டும்தான் நான் அந்த காணொலியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களோட செயல் என்ன, உங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த காணொலியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது மாதிரி வெட்டும்பெருமாள் பாண்டியத்தேவர் maravar சமூகத்தை சேர்ந்தவர். அவர் நடத்திய கயத்தார் போர் என்பது மறவர்களுடைய போர் என்பது நடுக்கல்லாக ஆவணமாக இன்றும் பாளையங்கோட்டை அரசு அருங்காட்சியகத்தில் இருக்குது.
அங்கே உங்களுக்கு என்ன வேலை? யோசிச்சு பாருங்கள். மறவர்களுடைய வரலாறு, மறவர்களுடைய நடுக்கல், இன்றைக்கும் மறவர்கள் நடுக்கல் வழிபாடு பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? ஸோ இந்த வரலாற்றை வந்து மறவர்களுடைய வரலாற்றை, பாண்டியர்களோட வரலாற்றை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறத தவிர வேறு எந்த நோக்கமும் இதில் இல்லை. இதைத்தான் நான் அந்த காணொலியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த உண்மையை சொன்னால் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எதிராளி மாதிரி தெரியும். மற்றபடி நீங்கள் பண்ணுற வேலைக்கெலாம் துணை போனால் அவங்க நல்லவங்க, அவங்கள நீங்கள் வந்து புகழ்ந்து வீடியோ போடுவீங்க. அது மாதிரி வியூஸ் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. நான் வீடியோ வந்து வியூஸ்க்காக போடலை, மொதல் வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பண்ணுற தப்புகளை வந்து சுட்டி காட்டுறதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். நான் அன்றைக்கி பேசின விஷயங்களை வந்து எல்லாரும் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, நீங்கள் பார்த்தா போதும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தனபாண்டியன். ஜெய்ஹிந்த்.